தாய் தந்தை, அது மாதிரி கணவன் மனைவி உறவுகளையும் சரி, நிறைய பேச்சுக்களை விட உள்ளங்கள் புரிந்துணர்வினால் பிணைக்கப்பட வேண்டும். கணவன் எந்த நேரத்துல எதை விரும்புவார், எந்த நேரத்துல எதை பேசுவார், எந்த நேரத்துல எப்படி இருப்பார், அவர் கோபத்தோடு இருக்கிற நிலை என்ன, சமாதானத்தோடு இருக்கிற நிலை என்ன, மகிழ்ச்சியோடு இருக்கிற நிலை என்ன, எல்லாவற்றையும் மனைவி கேட்டு, கோபத்தோடு இருக்கிறவர்கள்ட்ட ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னா கோபம் தான் கூடும். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு ஆள் நல்ல டென்ஷன்ல யோசனையோட கோபத்துல இருந்தா யாராவது நெருக்கமானவங்க போய் என்ன ஒரே யோசனை இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியுமா என்ன கஷ்டம், நான் படுற பாடு, திரும்ப இன்னும் கொஞ்சம் கோபம் கூடும். கோபத்துல இருக்கிறான்னு நாங்க விளங்கிட்டால் அந்த இடத்துல அவரை கொஞ்சம் அமைதியா இருக்க விட வேண்டும். அல்லது அவருக்கு சந்தோஷம் வார மாதிரி மனதை மகிழ்விக்கிற மாதிரி வேறு ஏதாவது சம்பந்தம் இல்லாத செயலாக இருக்கும், ஆனா அது அவருடைய உள்ளத்தை குளிர்விக்கும் வேண்டா, அதைத்தான் செய்யணும். அந்த நேரத்துல நமக்கு பெரிய தேவை இருக்கும், அந்த நேரத்துல போய் அதை கேட்டால் இன்னும் கோபம் கூடும் என்றால் அதை கேட்கக்கூடாது. எனவே இந்த விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிந்துணர்வு என்பது எல்லா விடயங்களிலும். ஒரு இடத்துல நீங்க ரெண்டு நிமிஷம் பொறுமையாக இருந்தால் பெரிய அருள்கள் கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் நீங்க பொறுமையை இழந்தீர்கள் என்றால் கிடைக்க இருந்த அருளும் இல்லாமல் போய்விடும். எனவே எல்லா விடயத்திலும் ஒரு மனிதன் ஏன் இப்படி இருக்கிறான் என்பதை பார்த்து விளங்குறதுக்கு முன்னால் நாம யோசிச்சு பார்க்கணும், இவருக்கு என்ன நிலை இருக்குமோ. ஒரு மனிதர் ஃபாஸ்டா போவார், உண்மையிலே ஒரு மனிதர் ஃபாஸ்டா போவாரு. நீங்க நினைப்பீங்க என்ன இவர் இப்படி போறாரு, காணவும் இல்லை, பார்க்கவும் இல்லை, சலான் சொல்லவும் இல்லை. நீங்க சலான் சொல்லுங்க, ஆனா அவர் கண்டும் காணாம மாதிரி போறாரா? இப்ப நீங்க யோசிங்க, அவருக்கு என்னை விட பல மடங்கு பிரச்சனைகள் இருக்கும், பல மடங்கு கஷ்டங்கள் இருக்கும். அதனால ஏதோ யோசனையில பார்க்காம இப்படி போறாரு, அவருக்கு இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் நீக்கணும்னு துவா செய்யணுமே தவிர கெட்டெண்ணம் வச்சு விடக்கூடாது, கெட்டெண்ணம் வச்சு விடக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, பிள்ளைகளுடைய விஷயத்திலையும் சரி, எங்களுடைய தாய் தந்தையருடைய விஷயத்திலையும் சரி, மனைவியுடைய விஷயத்தில இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒரு கஷ்டத்துல இருக்கிற பொழுது, ஒரு பிரச்சனையில இருக்கிற பொழுது, ஒரு வலியில இருக்கிற பொழுது மீண்டும் மீண்டும் வலியை கொடுக்காம நாங்க அவர்களுக்கு சரி, இப்ப உங்களுக்கு கஷ்டமாயிருக்குதா, நான் உங்களுக்கு ஹிதுமத் செய்கிறேன், பணிவிடை செய்கிறேன், உங்களோட காலை நான் பிடிக்கிறேன், உங்களோட தலையை நான் பிடிக்கிறேன். கணவன் செய்யறது ஹராமா? கண்டிப்பா செய்யணும் சகோதரர்களே. அதை இன்று மனைவிமார்கள் விரும்பாவிட்டாலும் கணவனுக்கு மனைவிக்கு இப்படி செஞ்சு விடுறது என்பது நன்மையை தருகிற, உள்ளத்துல அன்பை ஏற்படுத்துகிற, அல்லாஹ்விடத்தில பொருத்தத்தை பெற்று தர ஒரு விஷயம். எப்பொழுதுமே கணவனுக்கு மனைவி அடிமையாக இருக்கணும் என்று சொல்லி இஸ்லாம் சொல்ல இல்லை. அதே நேரம் மனைவிக்கு கணவன் ஒண்ணுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லவும் இல்லை. நீங்க மனைவி கொஞ்சம் கஷ்டப்படுறாளா, நீங்க சமைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, நன்மைக்குமே நன்மை. நீங்க உணவு சமைக்கிறதுல அவ கொஞ்சம் டயர்டோட இருக்கிறா, நான் உனக்கு ஒரு டீ ஊத்தி தரேன்னு ஊத்தி கொடுப்பது பெரிய தர்மம் சகோதரர்களே. வீடு அழுக்காக இருக்கிறது, நான் கூட்டி விடுகிறேன் என்று கூட்டி விடுவது மிகப்பெரிய தர்மம் சகோதரர்களே. அதே மாதிரி ஒரு வலியோடு கஷ்டத்தோடு இருக்கிற பொழுது கால் வலி நடக்க இயலாது, முட்டுக்கால் இந்த முழங்கால்ல வருத்தமா, நான் உனக்கு பணிவிடை செய்கிறேன் என்று செய்து விடுகிற ஒரு கணவன். நாங்க இத இன்று பெரும்பாலும் வந்து இந்த சீரியல், சினிமா, இந்த படம் இதுல பார்த்து இந்த பொம்பளைகள்லாம் ஆம்பளைகளுக்கு அடிமேண்ட எண்ணத்துல வச்சிருக்கணும் சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்து லிபாசுல்ல உன்னு. நீங்க அவங்களுக்கு ஆடை, அவங்க உங்களுக்கு ஆடை என்றா அந்த உடலுக்கும் ஆடைக்கும் எவ்வளவு தூரம் இருக்கும்? எந்த தூரம் இல்லை, ஒட்டி கொண்டிருக்கும். இது போன்றுதான் உடல் அளவில் மட்டுமல்ல, உள்ளத்தின் அளவிலும் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும். இது புரிந்துணர்வோடு சம்பந்தப்படுகிற வசனம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நம்முடைய மனைவியை நமக்கு இருக்கிற, நமக்கு கிடைக்கிற அந்தஸ்து, எனக்கு ஒரு அந்தஸ்து வேணும் என்று எதிர்பார்க்கிறது போல அவளுக்கும் ஒரு மானம் இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, அவளும் ஒன்றை எதிர்பார்க்கிறாள் என்று நாம் புரிந்து வாழ வேண்டும். தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். மேலதிகமாக கேட்கிற விடயங்களோடு நிறுத்தி விடாமல் மேலதிகமாக தேவைப்படுகிற விடயங்களையும் செய்து கொடுக்கிற ஒரு நிலையை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம் என்றால் அதுதான் புரிந்துணர்வு. வார்த்தைக்கு மேலால் உள்ள உண்டு. வார்த்தையில் எல்லாமே சொல்ல மாட்டாங்க எல்லாருமே. நான் ஒரு ஆளை மதிச்சேன்னு சொன்னா அவர்கிட்ட அவர் கேட்கறதுக்கெல்லாம் ஆ ஆன்னு தலையாடிட்டு போயிடுவேன். ஆனா என் உள்ளத்துல ஆயிரம் ஆசைகள் இருக்கும், ஆனா சொல்ல மாட்டேன். அப்படித்தான் மனைவிமார், அப்படித்தான் வாப்பாமார், உம்மாமார். அன்பு கூட கூட, கொஞ்சம் மரியாதை கூட கூட வார்த்தைகள் குறைந்து விடும். வார்த்தைகள் குறைந்து விடுமாக இருந்தால் நாங்க புரிந்து கொள்கிற நிலைக்கு வர வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அவங்களுக்கு பத்து வருஷம் பணிவிடை செய்தேன், ஒரு நாள் கூட நீ ஏன் இதை செய்தாய், ஏன் இதை செய்யவில்லை என்று கேள்வி கேட்டதே இல்லை, ஓஃப் சி என்று சொன்னதே இல்லை. பத்து வருஷம் வேலை செஞ்ச பணியாள்கிட்ட போய்த்து எஜமான பத்தி கேட்டா இப்படி சொல்லுவாங்களா யாராவது? எனக்கு மேல அழைக்கிறவங்க கூட நான் அன்பா இருக்கிறது வேற விஷயம், அது எல்லாரும் இருந்தே ஆகணும், இல்லைண்டா பாதிப்பு தான் உண்டாகும். கீழே இருக்கிறவங்களோட நல்லா இருக்கிறது தான் எங்களோட அஹ்லாக். எங்களுக்கு கீழே உள்ளவங்களோட நாங்க எப்படி இருக்கிறோமோ அதான் எங்களோட எங்களுடைய உண்மையான நற்குணம். எங்களோட மனைவிட்ட கேட்கணும், எங்களோட பிள்ளைகள்கிட்ட கேட்கணும், வாப்பா எப்படி, வாப்பா நல்ல அன்பானால் ஒரு நாள் கூட அவர் என்ன அடிச்சது கிடையாது, வாப்பா ஒரு நாள் கூட என்ன கடுகடுத்த முகத்தோட பார்த்தது இல்லைன்னு சொன்னா அதுதான் கூட குணம். மனைவிட்ட போய் கேட்கணும், என்ன கணவன் ஒரு நாள்ல சீறி பாஞ்சது இல்லை, கோவப்பட்டது இல்லை, என்னோட கோவப்பட்டு இந்த கோப்பைகளை அந்த இதில் உடைச்சது இல்லை அப்படின்னு மனைவி சொன்னா நீங்க நல்ல கணவன். யார் எங்களுக்கு கீழே இருக்கிறாங்களோ, எங்களுக்கு பணிவிட செய்யறாங்களோ, இவர்களோடு நாங்க எப்படி நடந்து கொள்றோமோ அதுதான் எங்களோட பண்பு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்துல ஒரு நாள் கூட அனசே நீங்க ஏன் இதை செய்ய இல்லை, ஏன் இதை இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டதே இல்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான குணம் ஏன்னா அவங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள புரிஞ்சு வச்சாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த புரிந்துணர்வு என்பது வாழ்க்கையில் முக்கியமாக தேவை. இது எங்களுடைய வாழ்க்கையிலே பல ஹைர்களையும் பரக்கத்துகளையும் உண்டாக்கும்.